நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளேன் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இருத்தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. ராகவே நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஆகஸ்ட் அஞ்சு முதல் பதினொன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார். இப்போ இந்த வாரத்தில் கிரகங்களுடைய நிலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இருந்தாலும் குரு ரெண்டாம் இடம் நாலாம் இடத்தை பார்க்குறார். சனி அஞ்சாம் இடத்துல இருக்கார். ஆறில் ராகுவே இருக்கார். ஏழுக்குடிய செவ்வாய் குருவோடு எட்டில் இருக்கார். அப்போ கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா அப்படின்னா சூப்பராகவே இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். நீண்ட நாள் எண்ணங்கள், அபிலாஷைகள், கோரிக்கைகள் நிறைவேறும். ஏற்கனவே எப்போவோ பெண்டிங்கில் இருந்த வேலை இப்போது முடிவுக்கு வரும். அதுபோல் பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். நீங்கள் எண்ணிய செயலும் ஈடேறும், செய்யும் தொழிலில் லாபமும் கிடைக்கக்கூடிய காலம். மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். சூப்பருங்க. தன வருவாய், பொருள் வருவாய் சிறப்பாக இருக்குது. குடும்ப மேன்மை சிறப்பாக இருக்குது. பொருளாதாரம் மேன்மை இருக்குது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உண்டு. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. உங்கள் திறமை வெளிப்பட போகுது. அதனால் உங்களுக்கு மற்றவர்களுடைய பாராட்டுதல்கள் கிடைக்கப் போகிறது. உதாரணமாக வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிட அறிஞர்கள், இது போன்ற வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம், ஒரு முன்னேற்றகரமான ஒரு வாரம். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிக்க போகிறாங்க.
மற்றபடி மூணாம் இடத்து அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துக்கு சென்றாலும் கூட குறை ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா மூணுங்கிறது கெட்ட இடம், கெ எட்டுங்கிறது கெட்ட இடம். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் குறை ஒன்றும் இல்லை. நாலாம் இடத்தை குரு பார்க்குறார். வண்டி வாகனங்கள் வசதி வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனங்களால் ஆதாயம் கிடைக்கும். சவாரி அதை வச்சு சவாரி வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சவாரி கிடைக்கும். மற்றபடி அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கக்கூடியவர்களுக்கு வருமானம் கிடைக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். உங்களுடைய பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும். மற்றபடி உங்கள் சுகஸ்தானமும் திருப்திகரமாக இருக்குது, எந்த குறையும் இல்லை. அஞ்சாம் இடத்துல சனி, புண்ணிய சனி, அதாவது சிவனை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் எந்த ஒரு குறையும் கிடையாது. ஆறாம் இடத்துல ராகு, எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் இப்போ தாராளமாக கிளம்புங்க. வெளிநாடு போய் சம்பாத்தியத்தை பண்ணக்கூடிய சூழல் கண்டிப்பாக இருக்குது. நான் ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறேன், இன்னும் வெளிநா அங்கே இன்னும் நல்ல சம்பாத்தியத்தை பண்ணக்கூடிய சிறப்பு இருக்குது. ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார். வாழ்க்கை துணைக்கோ அல்லது மனைவிக்கோ தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். மருத்துவ செலவுகள் வைக்கலாம். அல்லது அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரும். இல்லை அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு வருமானம் வரலாம். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் குடும்பத்தில் ஒரு இனிய செய்திகள், இனிய நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்க வேணும் அப்படின்ற ஒரு நிலை இருக்குங்க. மற்றபடி பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். இந்த பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கார், புதன் இருக்கார். ஒன்பது குடையவனும் புதன். அதனால் புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் அரசாங்கத்திற்காக முயற்சி பண்ணக்கூடிய பிள்ளைகள் வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை பத்திரிகை துறை, மீடியா துறையில் முயற்சி பண்ணுறீங்க, அதற்கான முயற்சி சரியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு உண்டு. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, உயர் அதிகாரிகள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், இவங்க எல்லோருக்குமே ஒரு நல்லது நடக்க போகுது. ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, தேவையான இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது, சலுகைகள் அனைத்தும் கிடைக்க பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இப்போ பதினோராம் இடத்தில் சுக்கிரன் இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறது. இருந்த போதிலும் இந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது சுக்கிரனுடைய ஆதிக்கம் வங்கிகளில் பணிபுரிபவர்கள், கலைத்துறை, சினிமா துறையில் வேலை பார்க்குறவங்க, மற்றபடி சொ சொந்தமாக வந்து தொழில் பண்ணுறவங்க, நகைக்கடை, துணிக்கடை வியாபாரிகள், உற்ப உற்பத்தியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும், இல்லது கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். வேலை வேலைக்கு உண்ண போகிறீங்க, உறங்க போகிறீங்க, டென்ஷன் இருக்காது, பரபரப்பு இருக்காது, நல்ல நிம்மதியான உறக்கம் இருக்கும். செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் உங்களுக்கு சுப செலவுகள் மட்டுமே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் எட்டில் இருந்து மூணாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்கறதால இளைய சகோதர சகோதரிகளால் கூட நன்மைகள் நடக்கும். தூர தேசத்து பயணம் ஒரு சிலருக்கு அமையும். குறுகிய தூர பிரயாணத்தால் நன்மைகள் ஏற்படும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக ஒரு அமோகமான ஒரு வாரமாகத்தான் அமையப்போகிறது.